வணக்கம், நான் உங்கள் trichysathana பேசுகிறேன். எனக்கு வந்து comment எப்படி எப்படிலாம் போடுறீங்க தெரியுமா? என்னடா லெப்ஸ் என்னது லெஸ்பியன் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்புறம் வேலைக்கு போனோமா, கக்கூசு கழுவோமா, வந்து படுத்தோமா, தின்னோமா, பேண்டோமா, என்னது மயிர் மாதிரி வந்து நீங்களாம் வந்து கமாண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. லெஸ்பியன் பிடிக்குமா? எனக்கு லெஸ்பியன் கூட எனக்கு வாயில் வர மாட்டேங்குது. அது வேற நீங்கள் வேற பிடிக்குமான்னு வேற கேட்குறீங்க. இது எப்படா நீங்கள் மல்லாக்க படுத்துக்கிட்டு கையில் கமாண்ட் அசிங்க அசிங்கமாக போடுறீங்களே, நான் உங்களையெல்லாம் என்ன சொல்லி நான் திட்டுறது? வண்ண வண்ணமாக திட்டி போடுவேன், பச்சை பச்சையாக திட்டுப்பேன், திட்டிடுவேன் நான். அப்புறம் என்னைய பற்றி தெரியாதுடா தம்பி, தம்பி நொம்பின்னு உங்களையெல்லாம் தம்பி நொம்பின்னு மரியாதை கொடுத்தா ஓவரா தூக்கி போட்டு தூக்கி போட்டு என்னையும் கேட்குறீங்க, எங்கள் அக்காளையும் கேட்குறீங்க, என் குடும்பத்தை கேட்குறீங்க, என் புருஷனை கேட்குறீங்க, எல்லாத்தையும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரு பொம்பளை என்ன தாண்டா பண்ணுவா? நான் தான் கேட்குறேன், சும்மா தான் கேட்குறேன். ஏ நான் கேட்கட்டா உன்னையும் உங்கள் அக்காளையும் உங்கள் அம்மாளையும் நான் கேட்கட்டா? ஏன்டா அப்படி என்னைய போட்டு இப்படி அவதிக்கு உள்ளாக இருக்கீங்க, ஆளாக்குறீங்க என்னைய? அசிங்க அசிங்கமாக ஒரு கமாண்டை திறக்கவே முடியல. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மரண கமாண்டு வருது. ஐயோ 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 எம்மா எம்மா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுக்கங்க நீங்கள். நான் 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 நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.